ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது ஒவ்வொரு மனிதனுடைய பண்புகளுக்கும் ஆரோக்கியத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. அப்போ நம்மிடம் இருக்கக்கூடிய பண்புகள், தேவையற்ற பண்புகளை எப்படி மாற்றினால் ஆரோக்கியம் நமக்கு கைகூடும், அதற்குரிய பயிற்சிகள் என்ன? அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது கோபம். நிறைய நபர்களுக்கு ப்ரெஷர் இருக்குது, உயர் ரத்த அழுத்தம், குறைந்த ரத்த அழுத்தம், அதே மாதிரி இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதற்கு எல்லாமே அடிப்படை காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கோபம் அதிகமாக உள்ளவர்களுக்கு இரத்த அழுத்தம் நிச்சயமாக வரும். அப்போ அந்த கோபத்தை எப்படி நாம் தவிர்ப்பது, அந்த கோபப்படாமல் நம்ம வாழ்க்கையை வாழ்வதற்குரிய யோக பயிற்சிகள் என்ன, முத்திரைகள் என்ன, இதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமது வாழ்க்கை வளமாக இருக்கும். இரத்த அழுத்தம் இல்லாமல் வாழலாம். ப்ரெஷருக்கு எவ்வளோ நபர்கள் மாத்திரை சாப்பிட்றாங்க, கண்டினியூஸாக சாப்பிட்டுட்டே வராங்க. அவர்கள் எல்லாமே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு காலத்தில் அதிகமாக கோவப்பட்டதனுடைய காரணத்தினால் அந்த ப்ரெஷர் கண்டினியூஸாக எப்பவுமே இருக்குது. அப்போது நாம் அந்த பண்புகளை மாற்றக்கூடிய பயிற்சிகளை கரெக்டாக எடுத்துட்டோம்னா நிச்சயமாக முன்கோபமோ கோபமோ வராமல் நாம் வாழ முடியும். ஒரு நாளைக்கு இந்த பயிற்சி செய்வதற்கு பத்து நிமிடம் தான் ஆக போகுது. இந்த பத்து நிமிடத்தில் நம்முடைய பண்புகளை மாற்றி நாம் சிறப்பாக வாழ முடியும். குறிப்பாக இப்பொழுது மாணவ பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கே அதிகமாக கோபம் வருகின்றது பார்க்குறோம். சின்ன குழந்தைகள், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கே. அப்போ அவர்களுக்கு இந்த பள்ளி பருவத்திலேயே இந்த பயிற்சிகளை கற்றுக் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவர்களது சுரப்பிகள் சரியாக சுரக்க ஆரம்பிச்சிடும். அந்த பள்ளி பருவத்திலேயே கோபப்படாமல் நிதானமாக வாழக்கூடிய நிலை கிடைக்கும். இந்த பண்பு வளர்ந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு ப்ரெஷர் வராது. வயதானவர்கள் இன்றைக்கு இல்லத்தில் இருக்காங்க, அவர்களுக்கும் அந்த தன்னை அறியாமல் ஒரு கோபம் வந்து விடுகின்றது. அப்போ அந்த பயிற்சிகளை நீங்கள் அப்படி அழகாக மூன்று வேளை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க, நிச்சயமாக கோபப்படக்கூடிய அந்த தன்மை கிராஜுவலாக மாற ஆரம்பிச்சிடும். இரத்த அழுத்தத்திற்கு மாத்திரை சாப்பிட்டா கூட நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக இந்த பயிற்சியை ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் எடுத்துட்டிங்கன்னா கிராஜுவலாக உங்களுடைய மருத்துவருடைய ஆலோசனைப்படியே நீங்கள் குறைச்சிடலாம். நிச்சயமாக மனிதனுடைய பண்புகளில் கோபம் இருக்கின்ற காரணத்தினால்தான் அந்த இரத்த அழுத்தமும் இதயத்தினுடைய பாதிப்பும் ஏற்படுகின்றது. இப்பொழுது கோபத்தை தவிர்க்கக்கூடிய எளிமையான யோக பயிற்சிகள், இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதல் முத்திரையாக சுகாசனத்தில் இருதய முத்திரை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ இருதய முத்திரை, சுண்டு விரல் மட்டும் தரை நோக்கி இருக்குது. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க, ஒரு மூன்று முறை.
இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய கோப உணர்வலைகள் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். நம்மிடம் இருக்கக்கூடிய கோப அதிர்வலைகள் இந்த முதிரையின் மூலமாக உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முதிரை முஷ்டி முதிரை பண்ண போகிறாங்க. நாலு விரலை மடிச்சுக்கோங்க. கட்டை விரல் வெளியே வச்சுக்கோங்க. ரெண்டு நாசி வெளியே மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது ஆழ் மனதில் இருக்கக்கூடிய கோப அதிர்வலைகள் உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். அதிகமாக கோபம் உள்ளவர்கள் ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை தியான முத்திரை பண்ண போகிறாங்க. இடது கை கீழே வலது கை மேலே ரெண்டு பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கை மடியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்மிடம் ஆழ் மனதில் இருக்கக்கூடிய கோப அதிர்வலைகள் இந்த முதிரையின் மூலமாக வெளியேறுகின்றது. அந்த உணர்வோடு மூச்சை வெளியே விடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஆழ் மனதில் நான் எப்பொழுதும் கோபப்படாமல் நிதானமாக செயல்படுவேன். அதற்குரிய பண்புகள் என்னிடம் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். கோப அதிர்வலைகள், முன்கோபம் அதிகமாக உள்ளவர்கள் ஐந்து நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும்.
பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த முத்திரையை வஜிராசனத்தில் ப்ராக்டிஸ் பண்ண போகிறாங்க. பொறுமையாக வஜிராசனம் போட்டுக்கோங்க. உடல் வளையும் தன்மை உள்ளவர்கள், மாணவ செல்வங்கள் வஜிராசனத்திலே உட்காந்துக்கலாம். கண்களை மூடி முதல்ல மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். ஒரு ஃபைவ் செகண்ட். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ இருதய முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உணர்வு, நம்மிடம் இருக்கக்கூடிய கோப உணர்வலைகள் உடலை விட்டு வெளியேறுகின்றது. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முஷ்டி முத்திரை பண்ண போகிறாங்க. நாலு விரல் மடிச்சுக்கோங்க, கட்டை விரல் வெளியே வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க மூன்று முறை. மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்மிடம் ஆழ் மனதில் இருக்கக்கூடிய கோப உணர்வல்கள் உணர்வலைகள், கோப பண்புகள் உடலை விட்டு நீங்குகின்றது. அந்த உணர்வோடு பிரீத் அவுட் பண்ணுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை முதல் இரவு வரை எனது ஒவ்வொரு செயலையும் கோபப்படாமல் எனது எண்ணம், எனது சொல், செயல் பிறருக்கு கோப அதிர்வலைகளை உருவாக்காமல் செயல்படுவேன். அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. எப்பொழுதும் வாழ்வில் நிதானமாக செயல்படுவேன். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை வஜ்ராசனத்தில் பண்ண போகிறாங்க. இடதுகை கீழே வலதுகை மேலே ரெண்டு பெருவிரல் நுனியும் டச் பண்ணிக்கிட்டோம். ரெண்டு நாசுவழியே மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உணர்வு நம்மிடம் இருக்கக்கூடிய கோப அதிர்வலைகள் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். இப்போ சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுகாசனத்துக்கு வந்துட்டு பத்மாசனம் போட்டுக்கோங்க.
இப்போ அப்படி பத்மாசனம். ரெண்டு கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. உங்களது ஆழ் மனதை தலைவலி தசைகள் அதில் டீப்பாக அப்ளை பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எட் பண்ணிட்டோம். மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. தோள்பட்டை வெளித்தசைகள் மனதினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை இடதுகை வெளித்தசைகள் மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஹிருதயத்தின் வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். வயிற்று வலித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகால் இடதுகால் வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். இப்போ ரெண்டு நாசுலேயே மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ உங்கள் மனது அப்படியே இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். நான் ஒவ்வொரு நொடியும் வாழ்வில் கோபப்படாமல் நிதானமாக சாந்தமாக எனது வாழ்க்கையை நடத்துவேன். என்னிடம் இருக்கக்கூடிய கோப அதிர்வலைகள் இந்த உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை இதயத்தினுடைய உள்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும் இரண்டு நிமிடம். இப்போ அதிகமாக முன்கோபம் உள்ளவங்க ஒரு ஐந்து நிமிடம் கோபப்படாமல் அப்படியே அந்த இடத்துல அமைதியாக உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சி எளிமையான பயிற்சி. இந்த ப்ரா இதை அழகாக பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. எல்லோருமே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக கோபம் நமக்கு வராமல் இருக்கக்கூடிய நிலை கிடைக்கும். ராஜ உறுப்பான இதயம் சிறப்பாக இயங்கும். சிறுகுடல் பெருங்குடல் நன்றாக இயங்கும். நம்ம வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு செயலும் வாழ்க்கையில் வெற்றியை தரக்கூடிய நிலை கிடைக்கும். உயர்ந்த குறைந்த இரத்த அழுத்தம் வராமல் வாழலாம். இது ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியமாக இன்றைய காலகட்டத்தில் தேவையான ஒரு பயிற்சியாகும். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் மனித பண்புகளை மாற்றி மாமனிதனாக ஆரோக்கியமாக வாழ்வதற்குரிய எளிமையான யோக பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.